ரெண்டே பொருளை வச்சு உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு கஞ்சி ரெசிபி தாங்க நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த கஞ்சி ரெசிபி பார்த்திங்கன்னா இடுப்பு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க அப்பப்போ சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் வலிமையாக இருக்கும். ஸோ இதுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்புளுந்து தாங்க. ஸோ கருப்புளுந்து வந்து நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு, அதாவது கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா வாசமாக வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்து இதை வந்து இன்னொரு தட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ சூப்பராக வறுபட்டுடுச்சு. ஸோ அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம நூறு கிராம் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லக்கூடிய கருப்பு அரிசியை எடுத்திருக்கேங்க. ஸோ நம்ம வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு கருப்புளுந்துக்கு நூறு கிராம் அளவுக்கு இந்த அரிசி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ரேஷியோவில் இதையும் வந்து நல்லா பொரிய விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஓரளவுக்கு இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வந்து எல்லாத்தையுமே ரெண்டுத்துமே சேர்த்தே நம்ம போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் நைஸாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ அப்போ தான் வந்து கஞ்சி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. ஸோ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி சூப்பராக இந்த அளவுக்கு எடுத்து நம்ம ஏர் டைட்டான ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெடாமல் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கஞ்சி எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு நான் கஞ்சி செய்ய போகிறேன். ஸோ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போதுமான அளவாக இருக்கும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூடவே தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா ஸ்பூனாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கட்டிகள்லாம் சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். இப்போ இந்த கஞ்சியை வந்து நம்ம அடுப்பில் வந்து ஸ்லிம்மில் வச்சிடலாம். ஸோ ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து இது லைட்டாக திக்காக ஸ்டார்ட் ஆகும். ஸோ நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. ஸோ ரெண்டு நிமிஷத்தில் நல்லா ஓரளவுக்கு திக்கானது நம்ம சீக்கிரமே பார்க்க முடியும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இப்போது நல்லா ஓரளவுக்கு திக்காயிட்டே வந்திருக்கு. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இப்போ இது கூட நம்ம வந்து வெல்லத்தை காய்ச்சி கூட நம்ம ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டேரெக்டாக நல்ல அந்த தூசுகள் இல்லாத வெல்லமாக இருந்ததுன்னா அப்படி கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து நார்மலாக எப்போவுமே சாப்பிடக்கூடிய நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து ரெண்டு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. ஸோ இது வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கறியாட்டும். இன்னும் கொஞ்சம் கூட இது வந்து திக்காக வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க. இந்த ரெண்டே முக்கியமான பொருளை வச்சு நம்ம ஒரு சூப்பர் ஹெல்த்தியான கஞ்சி தான் நாம் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி லைட்டாக ஆற விட்டதுக்கப்புறமா சர்வ் பண்ணி பாருங்கள். இன்னும் கூட இன்னும் திக்கான மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. ரெண்டே பொருளை வச்சு ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்த்தோங்க. இந்த கருப்புளுந்து கஞ்சி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.